மோடியை கூப்பிடுவதை தவிர்த்து விட்டார்கள். இங்கே தான் செக் ஆரம்பிக்குது. என்னென்னா, மோடிக்கு செக்கு வச்சிருச்சு ஏற்கனவே அமெரிக்கா. அமெரிக்கா அமெரிக்காவோட இரண்டு பகுதி இருக்கும். ஆட்சியாளர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட படக்கூடிய அதிபர் இருப்பார். ஆனால் அந்த அதிபர் வந்து எல்லாத்தையும் டீல் பண்ண மாட்டார். அந்த அதிபர் யாராக வேணாலும் இருக்கலாம், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவுடைய ஒரு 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 அண்டர் கரண்ட், அதாவது என்னென்னா முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய உளவு பிரிவு சிஏஏவாக இருந்தாலும் சரி, வேற ஒரு சில குழுக்கள்லாம் இருக்குது. இவர்கள் தான் இந்த உலகத்தை எப்படி கொண்டு போகணும், நம்ம கீழே எப்படி அடிமையாக வச்சுருக்கணும், யாரை எங்கே கவுத்தணும், எவனை எந்த ஆட்சியை கவுத்திடணும், எந்த நாட்டில் என்ன வேலையை செய்யணும் அப்படின்றத அவர்கள் முடிவு செய்வாங்க. அது அதிபர் பதவி ஏற்றாலும் சரி, யார் ட்ரம்ப் வந்தாலும் சரி, பைடன் இருந்தாலும் சரி, அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவர்கள் செய்து செய்து கொண்டே தான் இருப்பாங்க. அதில் ஜுடிஷியரி இருக்கும், சிஐஏ இருக்கும், எஃப்பிஐ இருக்கும், இன்னும் பல வெளியே சொல்ல முடியாத பல பிரிவுகள்லாம் இருக்குது. இவர்கள் தான் அதை இயக்கி கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் தான் மோடிக்கு செக் வச்சுட்டாங்க, நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த செக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,